ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஜிலேபி தான் பார்க்க போகிறோம். நூறு கிராம் உளுத்தம் பருப்பை வந்து நல்லா ஆட்டி வடக்கி எடுக்கிற மாதிரி அந்த மாவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து சோள மாவு, ஃபுட் கலர் வந்து நீங்கள் எந்த கலர்னாலும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கே எடுத்து கலக்கி வச்சுக்கோங்க. ஒரே சர்க்கிளில் தான் வந்து கிளாக் வைஸில் மட்டும்தான் பண்ணணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நீங்கள் குழிப்பணியார சட்டியில் ஊற்றி அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஜிலேபி வந்து சூப்பராக வரும். பாகு சர்க்கரை வந்து ஆல்ரெடி பாகு சர்க்கரை வந்து நம்ம இப்போ எப்போதும் பண்ணுறது போல தான். ஸோ பதம் வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஸோ இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து நீங்கள் சின்ன சின்னதாக வந்து போட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஜிலேபி வந்து வந்துடும். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கவர் இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்து பால் கவர், பேக்கிங் கவரை, நீங்கள் எந்த கவர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பேக்கிங் கவர் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு எனக்கு. ஸோ இதில் வந்து டிப் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்தாண்ட ஒரு ப முப்பது செகண்ட், அந்தாண்ட ஒரு முப்பது செகண்ட் போட்டு எடுத்து சூப்பராக எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக.